அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம ஔவையார் விரதம், செவ்வாய் கொழுக்கட்டை விரதம்னு சொல்லுவாங்க. அந்த விரதம் நம்ம எப்படி இந்த கொழுக்கட்டையெல்லாம் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். எப்படி நம்ம கும்பிடலாம், எளிமையாக கும்பிடுறது தாங்க. நம்ம பூசலார் மாதிரி எளிமையாக வீட்டிலே கும்பிடலாம். ஆடம்பரமெல்லாம் ஒன்றும் வேணாங்க. ரொம்ப சிம்பிளாக சத்யநாராயண பூஜை பண்ணுற மாதிரியே நம்ம பண்ணுவோம். இந்த மாதிரி பச்சரிசி மாவில் கொழுக்கட்டை பண்ணிக்கோங்க. அந்த கொழுக்கட்டை பச்சரிசி மாவில் உப்பு போடக்கூடாது, அதுதான் முக்கியங்க. எப்படி கொழுக்கட்டை பண்ணுறதுனா உங்களுக்கு விருப்பமான சைஸில் நீங்கள் பண்ணலாம். அதாவது ஆட்டுக்கல் பண்ணுவாங்க, அம்மிக்கல் பண்ணுவாங்க, குட்டி குட்டியாக லிங்கம் பண்ணுவாங்க, சொஸ்திக் பண்ணுவாங்க, பிள்ளையார் பிடிச்ச பிள்ளையார் பண்ணுவாங்க, குட்டி அந்த முந்திரி கொஸ்து சொல்லுவாங்களா அந்த மாதிரி பண்ணுவாங்க. நிறைய டிசைன் டிசைனாக பொம்மைங்கள்லாம் கூட இதில் பண்ணுவாங்க. இதில் முக்கியமாக பண்ண வேண்டியது நம்ம என்ன பண்ணால், விளக்கு தட்டு, அதாவது அடியில் தட்டு மாதிரி ஒரு பச்சரிசியில் பண்ணிவிட்டு மேலே ஒரு அகல் விளக்கு மாதிரி பண்ணி எடுத்துக்கணும். அதுதான் அதில் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதில் தான் நம்ம விளக்கேற்றணும். நீங்கள் இந்த மாதிரி நிறைய டிசைன் பண்ணி இட்லி தட்டில் நீங்கள் வேக வச்சுக்கலாம். வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு விளக்கு கண்டிப்பாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றணும். இதை தவிர நீங்கள் ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கணும். அது ரொம்ப முக்கியங்க. இந்த மஞ்சள் பிள்ளையாரை நடுவில் வச்சுக்கோங்க நீங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு புளிய இலை இல்லை புங்க இலை ஏதாவது எடுத்துக்கோங்க. புங்க இலை கிடச்சுன்னா அதுவே போதும். எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தீப தூப ஆராதனையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பொடியாக நறுக்குன்னு தேங்காய் சில்லும் நீங்கள் வச்சுக்கோங்க. வெத்தலை, பாக்கு, பழம், அவல் இவ்வளோதாங்க. நீங்கள் இப்போ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு மஞ்சள் பிள்ளையாரை வச்சுட்டு நீங்கள் செஞ்சு வச்சிருந்த டிசைன் எல்லாம் எல்லா டிசைனுமே உப்பு இல்லாத அந்த கொழுக்கட்டையை எடுத்து இந்த தையல் இலை இல்லைன்னா வாழை இலை இல்லைன்னா ஒரு மண் தட்டு எதில் வச்சாலும் சரி வச்சுட்டு நீங்கள் இந்த உப்பில் நம்ம வந்து உப்பில்லாத பண்ண அந்த வெகல் விளக்கில் நம்ம எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றிக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றினாலும் சரி, நெய் ஊற்றி ஏற்றினாலும் சரி, எந்த எண்ணெய் ஊற்றி ஏற்றினாலும் சரி, அது ஒரு விளக்கு அப்படியே அழகாக எரிஞ்சிட்டு இருக்கும். அதுதான் இதுதான் முக்கியமான கான்செப்ட்னா இதுதான். இதில் நம்ம விளக்கேற்றணும். பச்சரிசி மாவில் மாவிளக்கு ஏற்றுறோம் இல்லையா, பச்சை மாவில். இது வந்து ஆவியில் வேக வச்ச மாவில் நம்ம எடுக்கிறோம். உப்பு இல்லாமல் நம்ம அதை எடுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து இதில் தேங்காய் சில்லல் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு அதே மாதிரி இந்த ஔவையாருடைய விரதத்தினுடைய கதையை வந்து நீங்கள் கேட்கணும். வீட்டில் எல்லோரும் பெண்கள் சேர்ந்து பண்ணிக்கின்ற பொழுது வயதில் மூத்த பெண்களிடம் பெண் யாராவது இருந்தாங்கன்னா வயதானவர் அவங்க இந்த கதையை படிக்க சொல்லி நீங்கள் இந்த கதையை கேட்கலாம். ஔவையார் வந்து ஒரு வீட்டில் வந்து பிஷாந்தி கேட்க போகின்ற போது அந்த வீட்டில் எதுவுமே இல்லை. அந்த பெண் சொல்லுகிறார், பாட்டி எங்கள் வீட்டில் எதுவுமே இல்லையே பாட்டி உனக்கு கொடுக்கணும் பொழுது, சரி பரவாயில்லம்மா, நான் மற்றவங்க வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்த பச்சரிசி இருக்குது, இதை இடித்து நீ வந்து கொழக்கட்டை மாதிரி பண்ணி நீ வந்து சாமி கும்பிடு, உனக்கு எல்லா நல்லங்களும் கிடைக்கும் சொல்லிவிட்டு ஔவையாரே தன் கையாலே பச்சரிசி மாவு எடுத்து அந்த பிள்ளைகிட்ட கொடுத்து நீ இந்த கொழக்கட்டை பண்ணு அப்படின்னு சொல்லி பச்சை அரிசியை கொடுத்ததாக வரலாறு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பெண் அந்த வீட்டில் உப்பு கூட இல்லை, அந்த பெண் உப்பு இல்லை, அதனால தான் அந்த உப்பு இல்லாமல் கொழக்கட்டை அதை வந்து அந்த அப்பா அந்த வீட்டில் உப்பு கூட இல்லை, அந்த அம்மா கிட்ட உப்பு இல்லாமல் அந்த கொழக்கட்டையை பண்ணி மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி நீ வந்து கண்டிப்பாக கும்பிடுமா, உனக்கு செல்வ செழிப்போடு உனக்கு நல்ல கணவரோட நீ நீடூடி வாழ்வை அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் வாழ்த்தியதாக ஒரு வரலாறு இருக்குது.
ஔவையார் வாயாலே ஔவையாரே எடுத்து கொடுத்த நோன்பு, எடுத்து கொடுத்த விரதம் சொல்லும்போது இந்த பிள்ளையார் விரதம். அந்த விரதத்தை நம்ம இந்த வரலாறை தான் பெரியவங்களை படிக்க சொல்லி நம்ம கேட்டுக்கணும். கேட்டுட்டு நம்ம நைட்டு வந்து 12 மணிக்கு மேலே தான், இரவு 12 மணிக்கு மேலே தான் இதை பெண்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு வீட்டில் கும்பிடணும். இன்னொன்று, காலையில் அதிகாலை சூரிய உதயத்துக்கு முன்னாடி இந்த கொழுக்கட்டையை நீங்கள் சாப்பிட்றணும். ஆண்கள் பார்க்கக்கூடாது, ஆண்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் அது ஒரு கருத்தாக சொல்லுவாங்க. அதற்கப்புறம் நீங்கள் இதை எளிமையாக வீட்டிலையே பண்ணுங்கள். அசந்தாடி மறந்தா மாசி தப்பினா தை சொல்லுவாங்க. இப்போ இந்த தை மாதம் நீங்கள் செவ்வாய்க்கிழமை விரதம் கண்டிப்பாக இருங்க. இந்த விரதம் வந்து பெண்கள் வந்து கடைபிடிக்கக்கூடிய விரதம். பெண்கள் வீட்டில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடும்போது அந்த குடும்பமே நல்லா இருக்கும். அதனால் இந்த மாதிரி எளிமையான விரதங்கள் நீங்கள் பண்ணுகின்ற பொழுது வீட்டில் பல நன்மைகள் உண்டாகும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்க்கும்போதும் பேசும்போது நல்லதே நடக்குங்க. மிகவும் எளிமையாக தாங்க நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ எப்போ மாதிரி நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்துட்டு வீட்டிலேயே பண்ணட்டும். எல்லா பெண்களோட கலந்து பண்ணணும் கிடையாது, தனியாகவும் நம்ம வீட்டில் பண்ணலாம். நம்ம நல்ல விஷயங்கள் பண்ணும்போது நல்லதே நடக்குங்க.